ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே, அத்தியாயம் 6. குழந்தையை பார்த்து கொள்ள வரும் ஆயா காலை 9 மணிக்குத்தான் வருவார். சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் போய்விடுவார். 15,000 சம்பளம், நித்யாவிற்கு 20,000. இந்த 5,000 ரூபாய்க்கு குழந்தையை விட்டுட்டு எதற்கு வேலைக்கு போகணும் என்றார் கிருஷ்ணன். அதே எண்ணம்தான் நிமலனுக்கும். ஆனால் மனைவியிடம் சொல்ல முடியுமா? ஆணாதிக்கம். சம்பளம் கூட வந்தால்தான் வேலைக்கு போகணுமா என்ன என்று சண்டை போட்டாள் நித்து. நான் சொல்கிறத புரிஞ்சுக்க நித்து. குழந்தை பெரிதாகி ஸ்கூல் போகும் வர நீ வீட்டில் இரு. எதுக்காக 15,000 தண்டமாக கொடுக்கணும்? 1000 இருந்தாலும் நீ பார்த்துக்கிற மாதிரி வருமா என்று அவன் கேட்க, உங்கள் அம்மா தானே அதிகமாக பார்த்துக்கிறாங்க, அப்புறம் என்ன என்றாள். அதே தான், அதே பிரச்சனை தான். நீ இப்போ உன் வாயாலேயே சொல்லிட்ட, அம்மா பாவம் 15,000த்தையும் கொடுத்துட்டு அந்த அம்மாவுக்கு அவங்க தான் பாப்பாவை அதிகம் பார்த்துக்கிறாங்க, இது தேவையா? அவங்க வயசானவங்க. அப்படியா? 35 வயசில் புள்ள பத்துக்க முடிஞ்சதில்லை, அப்போ இதையும் செய்யட்டும், பேத்தியையும் வளர்க்க முடியும் என்றாள் நக்கலாக நித்யா. வாயை மூடுடி, இது என்ன பேச்சு அநாகரிகமா? எப்போ பெற்றுக்கிட்டாலும் எங்கள் அம்மா தான் அவளை வளர்த்தாங்க. அடுத்தவங்க கிட்ட தள்ளிட்டு அடுத்தவங்க கிட்ட தள்ளி விடலை. உங்கள் அம்மா அடுத்தவங்களா? அப்போ சரி, இதை நான் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கிறேன் என்றாள் அவள் வினயமாக. நிமலனுக்கு தலையை பீய்த்து கொள்ளலாம் போல இருந்தது. அம்மா தங்கை இருவருமே இயல்பான மென்மையான குணம் கொண்ட பெண்கள். உடம்பு சரியில்லை என்ற போதும் மகனிற்காக பேத்தியை தன் பொறுப்பில் தான் வளர்த்தார் அம்மா. குழந்தையை வீட்டில் இருந்தால் கூட நித்யா கவனமாக பார்த்து கொள்ள மாட்டார். ஏனோ தானோ என்று ஃபோனை பார்த்து கொண்டோ ஃபோனில் பேசிக்கொண்டோ தான் இருப்பாள். இதில் குழந்தை எதையாவது எடுத்து உடைத்தாலோ வேற ஏதாவது நடந்தால் அதற்கும் குழந்தையைத்தான் அடிப்பாள். காமாட்சி ஏன் என்று கேட்டால், நானே வாரம் பூரா ஆஃபீஸில் நாயா மாடா உழைச்சி கொட்டிட்டு அக்கடான்னு லீவுன்னு வந்து வீட்டில் இருந்தால் இந்த சனியன் இருக்க விடுதா? நான் என்ன உங்களை மாதிரி வீட்டிலேயே படுத்தா கிடக்கிறேன் என்பாள். உண்மையில் காமாட்சி அன்றுதான் பேத்தியை அவள் அம்மா பார்த்துக்குவா என்று சற்று நிம்மதியாக இருப்பார். அதற்குத்தான் இந்த பேச்சு. கணவனோ மாமனாரோ இருக்கும் வரை வாயை திறக்க மாட்டாள். நாத்தனார் இருந்தாலும் தான் வாயை திறக்க மாட்டாள். இல்லைனா அண்ணன் அப்பா வந்தவுடனே சொல்லிவிடுவாளே என்ற பயம்தான். காமாட்சிக்கு மருமகளின் தகுடுதத்தம் தெரியும் தான்.
அதனால்தான் பொறுமையாக இருக்கிறார். இந்த வருடம் கணவன் ரிட்டையர் ஆகிறார். மகள் இன்ஜினியரிங் 3வது வருடம் படித்து முடித்து விட்டாள் வருகிறார். இன்னும் ஒரு வருடம் கழித்து மகளுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டால் தன் பொறுப்பு தீர்ந்துவிடும். மருமகளை பற்றி மகனிடம் சொன்னால் மட்டும் என்ன நடக்கப் போகிறது? தேவையில்லாமல் ஒரு சண்டை வரும். எதற்கு என்று அமைதியாக போய்விடுவார் காமாட்சி. என்னங்க, அநேகமாக நாளைக்கு வருண் பத்திரிகை கொடுக்க நம்ம வீட்டுக்கு வருவான் என்றார் காமாட்சி. இரவு நேரம். கணவன், மகன், மருமகள் மகளுக்கு பரிமாறியபடி சொல்ல, என்னம்மா என்னம்மா விசேஷம் பெரியப்பா வீட்டில் என்றாள் நிரல்யா. அதுவா, பெரியப்பாவுக்கு சாந்தி கல்யாணம் பண்ணுறாங்க என்றாள் காமாட்சி. என்னது, சாந்தியை கல்யாணம் பண்ணுறாரா? அம்மா, அவருக்கு பேரம்பேத்தி இருக்கு, இப்போ போய் அவங்க வீட்டு வேலைக்காரி சாந்தியை கல்யாணம் பண்ணுறாரா? அதுக்கு வருணனன் பத்திரிக்கை கொடுக்குறாரா? ஐய, அசிங்கமா இல்லை என்றாள் நிரல்யா. வாயி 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 ஆத்தாடியோ என்று மகளின் தலையில் கொட்டினார் காமாட்சி. அப்பா பாருங்கப்பா, அம்மா என்னை கொட்டுது என்று மகள் செல்லமாக சினுங்க. அது பொறுக்குமா அப்பாவிற்கு? ஏண்டி என் மகளை கொட்டின? நீ வாடா தங்கம் அப்பா கிட்ட என்று கிருஷ்ணன் கொஞ்ச, அப்பா என் மக தூங்கிட்டா என்ற தைரியத்தை, அப்பா என் மக தூங்கிட்டான்ற தைரியத்தில் தான் நீங்கள் சொல்கிறீங்க. உங்களுக்கு தைரியம் இருந்தால் என் மக முன்னாடி நீங்கள் இப்படி உங்கள் மகளை கொஞ்சுங்க பார்க்கலாம் என்றான் குறும்பாக நிமலன். டே, உனக்கு ஏண்டா இந்த வேண்டாத வேலை என்றார் கிருஷ்ணன் பயந்தது போல். ஆமாம், கீர்த்தி நிமலனின் மகள் முன்னால் தாத்தா அத்தையை கொஞ்சினால் அவ்வளவுதான். தாத்தா உனக்கு நான் தானே செல்லக்குட்டி பட்டுக்குட்டி, அப்புறம் ஏன் அத்தையும் கொஞ்சுற என்று கேட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி விடுவாள். அதுதான் நிமலன் அப்படி சொன்னான். நான் கேட்டதுக்கு யாருமே பதில் சொல்லலை என்றாள் நிரல்யா. என்ன சொல்லணும் என்றான் நிமலன் முறைப்புடன். அது வேற ஒன்றுமில்லம்மா, உன் ராஜசேகர் பெரியப்பாவுக்கு 60 வயசாகுது. அதை கொண்டாட ஒரு விழா நடத்துகிறாங்க. ஓ, பர்த்டே பார்ட்டியா? அதுக்கு எதுக்கு அம்மா சாந்திய கல்யாணம் என்று சொல்ல, ஏய் அவசர கொடுக்க வாயை மூடு, அப்பா தான் சொல்கிறாங்கல்ல என்றான் நிமலன். ஆமாம்மா, பர்த்டே தான். ஆனால் இந்த 60வது பிறந்த நாளை அந்த காலத்தில் சாந்தி கல்யாணம் என்று சொல்வார்கள். சாந்தி என்றால் அமைதி, நிறைவு என்று பொருள். 60 வயதில் எல்லா கடமைகளையும் முடித்துவிட்டு அமைதியாக இருக்க போகும் காலம் என்று சொல்வார்கள். இந்த விசேஷத்தை பிள்ளைகள் தான் பெற்றவர்களுக்கு நடத்துவார்கள் என்றார். இப்போ புரியுதா என்று அப்பா கேட்க, அது சரி, அதுக்கு ஏன் கல்யாணம்னு சொல்றீங்க?
என்று அவள் கேட்க, அன்னைக்கு உன் பெரியப்பாவுக்கும் பெரியம்மாவுக்கும் கல்யாணம் நடக்கும் என்றார் கிருஷ்ணன். திரும்பவுமா என்றாள் நிரல்யா. ஆமா ஆமா, 60 வயதில் ஒரு முறை, 80 வயதில் இன்னொரு முறை, அதற்கு சதாபிஷேகம் என்பார்கள் என்றார். எப்படியோ பெரியப்பா கல்யாணம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். அம்மா, நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் வருவாங்க தானே என்று கேட்க, ஆமாம், உன் அருந்தவாளு கூட்டமெல்லாம் வரும் என்றான் நிமலன். அவனை விட வருண் 2 வருடம் பெரியவன். ஆனாலும் விசேஷங்களில் பார்க்கும்போது நண்பர்களாக பேசிக்கொள்வார்கள். அவன் மாமாவுக்கு ஒரு வருத்தம். நிமலனுக்கு தன் பெண்ணை கொடுக்க ஆசைப்பட்டார். காமாட்சி கிருஷ்ணன் இருவருக்குமே ஆசைதான். ஆனால் இவன்தான் காதல் என்று சொல்லிவிட்டானே, அந்த வருத்தம் இருந்தது. அதனால் அதிகம் மாமா வீட்டார் இப்ப இங்கே வருவது இல்லை. இப்ப பெரியப்பா ராஜசேகர் சாந்தி கல்யாணத்துக்கு எல்லாரும் வருவாங்க. சரி காமாட்சி, அவனுக்கு பிடித்ததா பார்த்து செய்து வை. எல்லாரும் கல்யாணம் பிள்ளை குட்டி என்று செட்டிலாகி விட்டதால் இப்படி பார்த்து கொள்வதே அரிதாக போய்விட்டது. நிமலன், நீ லீவு போட வசதியா வேலையை முடித்து வை என்றார். இதற்கான அர்த்தம் அவனுக்கு மட்டுமே புரியும். ஏன்னா நித்யா கடைசி நேரம் நான் வரல, லீவு போட முடியாது, அதனால் நீங்களும் போக வேண்டாம் என்று சொல்லி கணவனை போக விடாமல் தடுத்து விடுவாள். அதைத்தான் சுட்டி காட்டினார் அப்பா. அவனும் தான் என்ன செய்வான்? இந்த பெண்கள் ஆடும் நாடகம் எல்லாம் ஆண்களுக்கு புரிகிறதா என்ன? நித்யாவும் அப்படித்தான். காமாட்சி கிருஷ்ணன் பக்கத்து உறவுகள் எல்லாம் நல்ல பணக்காரங்க. சொந்தமாக வீடு, கார், வைர நகைகள் என்று வாழும் ஆட்கள். அவர்கள் முன் இவள் ரொம்ப குறைவாக தெரிவாள். அப்படியும் காமாட்சி மகனிடம் சொல்லி கழுத்தில், காதில், கையில் வைர நகைகள் சின்னதாக வாங்கி கொடுக்க சொன்னார். அவனும் வாங்கி கொடுத்திருக்கிறான். ஆனால் நித்யாவின் பார்வை காமாட்சி நிரல்யா இருவரும் போட்டிருக்கும் நகையில்தான் இருக்கும். இதை நிமலனும் கிருஷ்ணனும் பார்த்தார்கள்தான். அதனால்தான் காமாட்சி தன் நகைகள் சிலவற்றை மருமகளுக்கு கொடுக்க நினைத்த போது கிருஷ்ணன் தடுத்து விட்டார். பெண்ணுக்கு உரியதை எடுத்து கொடுக்காதே, ஆசை பேராசையாக மாறிவிடும். முதலிலேயே இது உனக்கானது இல்லை என்று காட்டிவிடணும் என்றார். காமாட்சிக்கு பாவமாக இருந்தாலும் கணவன் சொன்னால் ஏதாவது காரணம் இருக்கும் என்றுதான் நினைத்தாள். நிரல்யாவிற்கு எப்போதே குஷி பீத்து கொண்டது. அவள் மாமா, அத்தை, பெரியம்மா, சித்தி பெண்கள் எல்லாரும் வருவார்கள், ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். அம்மாவிடம் இப்போதே எனக்கு அது வேணும் இது வேணும் என்று கேட்க ஆரம்பித்து விட்டாள். அதுதான் இப்போ வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கே, அடிக்கடி அவர்கள் அதில் பேசிக்கொண்டாலும் நிரல்யாவிற்கு இன்னும் ஃபோன் வாங்கலை. காரணம், அவள் கல்லூரியில் ஃபோன் அனுமதி இல்லை. மேலும் நிரல்யா கல்லூரி வாகனத்தில்தான் போய் வருகிறாள்.
போய் வருகிறாள். அம்மாவின் ஃபோனில்தான் வாட்ஸ்அப்பில் தோழிகளுடன் தொடர்பில் இருந்தாள். அக்கா தங்கை என்று உறவு முறை சொன்னாலும் அனைவருமே தோழிகள்தான். 3 நாள் விழா. இதில் கடைசி நாள் இரவு பார்ட்டி. ராஜசேகர் மற்றும் வருணின் தொழில்துறை நண்பர்களுக்காக. மற்ற இரண்டு நாட்களும் குடும்ப விழா, சொந்த பந்தங்கள், கோவில் பூஜைகள் நடக்கும். இந்த குழுவின் தலைவி அக்ஷிதா. அவள் நிரல்யாவின் சொந்த பெரியம்மா மகள். படித்துவிட்டு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறாள். இப்போ 6 மாதமாகத்தான். அவள் தங்கை அக்ஷரா, ராஜசேகர் பெரியப்பாவின் தம்பி தனசேகர், அவர் பெண் அதிரா, வருணின் தங்கை வதனா, சுகன்யா அத்தையின் மகள்கள் இஷான்வி, பிரகன்யா, அவளுடைய சித்தி மகள் தக்ஷிதா, தர்ஷினி, இப்படி ஒரு 10 பெண்கள். அனைவரும் வாட்ஸ்அப்பில் தான் கூடி அரட்டை. இதுவரை ஸ்கூலில் படித்ததால் அவள் அந்த குரூப்பில் இல்லை. போன வருடம் நடந்த ஒரு திருமணத்தில்தான் இவள் கல்லூரிக்கு சென்றதால் சேர்த்து கொண்டார்கள். அதற்கு முன் கேட்டதற்கு நீ சின்ன பெண், உன்னை எங்கள் செட்டில் சேர்க்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். ஏய் தக்ஷி, உன்னை விட நான் தான் உயரம் பாரு, என்னை உயரம் பாரு, 2 பேரும் நின்றால் நான் தான் ரொம்ப பெரிய பொண்ணாக தெரிகிறேன் என்றாள். போடி, நீ ஆள் வளர்ந்த அளவு உனக்கு அறிவு வளரலை, வயசும் வரலை, போடி என்றாள் தக்ஷிதா. அறிவு வளரலைன்னு யாருடி சொல்கிறது? நீயா? உனக்கு இன்ஜினியரிங்கில் இன்னும் 6 அரியர் வச்சுருக்க. நான் எல்லாத்துலேயும் எஸ் கிரேடு தான் வாங்கியிருக்கிறேன். ஆளப்பாரு, பொடி குரங்கு என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டாள் நிரல்யா. இப்போத்தான் சேர்ந்து இருக்கிறாள். இப்படி நெருங்கிய சொந்தத்தில் விசேஷம் என்றால் அவர்கள் உடனே ஐடியா கேட்பது இஷான்வி பிரகன்யாவைத்தான். ஏனென்றால் சென்னையில் 2 குடும்பம்தான் இருக்கிறார்கள். மற்றவர்கள் திருச்சி, கோவை, மதுரை என்று இருப்பதால் இவர்களை விட மாடர்ன் உடைகள், இன்றைய ட்ரெண்டு எல்லாம் மும்பைதானே பெஸ்ட்டு. அதுவும் சுகன்யா அத்தை வீடு மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள். அவர்கள் குடும்பத்தார்களுக்கு என்றே ட்ரெஸ் டிசைனர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் கேவி ஃபேஷன் டிசைனிங்கில் தான் சினிமா நடிகைகளே ட்ரெஸ் டிசைன் பண்ணுறாங்க. எனவே புதுவிதமாக ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் அவர்கள் ட்ரெஸ் டிசைன் பண்ணுவாங்க. அவர்கள் மும்பையில் இருந்தாலும் அவர்கள் உடைகள் அழகாக மாடர்னாக இருக்குமே தவிர பார்க்க கவர்ச்சியாக இருக்காது. அத்தை மும்பையிலேயே அவர்களை அப்படி போட விடமாட்டார். இங்கே சொல்லவே வேண்டாம். இது பெரிய விசேஷம் என்பதால் இஷான்வி தான் ட்ரெஸ் டிசைன் பண்ணி அனுப்பி இந்த உடை நல்லா இருக்கா என்று என்று அனைவரிடமும் கேட்டாள். அவள் ஃபேஷன் டிசைனிங்கில் தான் படிக்கிறாள். அவளை வெளிநாட்டிற்கு அனுப்ப கலையரசன் விரும்பிய போது சுகன்யா மறுத்துவிட்டார். போதும், நம்ம நாட்டில் இல்லாததா என்று சொல்லிவிட்டார். இந்த முறை இரண்டு விதமான ட்ரெஸ் டிசைன் பண்ணினாள். ஒன்று கடைசி நாள் பார்ட்டிக்கு போடுவது, லெஹங்கா மாதிரி, ஆனால் அதிலேயே இன்னும் ஸ்பெஷலானது. பிறகு அழகான லாங் ஸ்கர்ட், மேலே சின்ன டாப். கல்யாணத்தன்று பட்டுப்பாவாடை தாவணி. அவரவர் ஸ்கின் டோனுக்கு தகுந்த கலரில் பட்டுப்பாவாடை தவிர மற்ற உடைகள் இஷான்வியே தோழிகளுக்கு வாங்கிவிட்டாள். தோழிகளின் அளவு அவளிடம் எப்போதுமே இருக்கும். நிரல்யா அன்று சாப்பிடும்போது, அப்பா எனக்கு இந்த விசேஷத்துக்கு ட்ரெஸ் எடுக்க ஒரு 20,000 வேண்டும் என்றாள். ஓகேம்மா, இந்தா ஃபோன், இஷான்விக்கே அனுப்பிவிடு என்றார் கிருஷ்ணன். அதை கேட்டபடி இருந்த நித்யா பொறுமினாள். ஒரு விசேஷத்துக்கு 20,000க்கு ட்ரெஸ்ஸா, தேவையா இது என்றாள் கணவனிடம் முணுமுணுப்பாக.